போகிறது 18/5/2024 அன்று வாசவி ஜெயந்தி வழிபாடு பற்றி பார்க்கலாங்க. இந்த வழிபாடு மிக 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 சிறப்பான ஒரு வழிபாடுங்க. அதாவது பராசக்தியின் அம்சமான அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரித்த நாளை தான் நாம் வாசவி ஜெயந்தியாக வழிபாடு செய்கிறோம். சக்தி தேவியின் மறு உருவம்தான் வாசவி. வாசவி கன்னிகா பரமேஸ்வரி. இந்த வழிபாடு மிக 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 ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. இது சக்தி தேவியின் மறு உருவம்தான் வாசவி. இந்த வாசவி தேவியை கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பெயரை கொண்டு அழைக்கிறார்கள். அதாவது இதுக்கு ஒரு கதை கூட இருக்குதுங்க. ஆந்திராவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இந்த கதை. அதாவது ஒரு தம்பதியர், குழந்தை இல்லாத தம்பதியர்கள் அவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி வேண்டுனாங்க. அப்பொழுது அந்த அம்பாள் மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு அந்த அம்பாளே பெண் குழந்தையாக பிறந்தாருங்க. அதாவது குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு அந்த அம்பாளே பெண் குழந்தையாக பிறந்தார். அந்த குழந்தைக்கு வாசவி தேவி அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டது. இந்த வாசவி தேவி அவங்க ஒரு சிவன் பக்தைங்க. ரொம்பவும் அழகாகவும் இருப்பாங்க. அவங்க சிவனையே நித்தமும் வழிபாடு செய்வாங்க. அதாவது அவங்களோட பக்தி எப்படின்னா, சிவனையே கரம் பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு வைராக்கியம். எப்படி பெருமாள் அதாவது கோதை ஆண்டாள் பெருமாளை மணந்தாங்களோ ஒரு மனசில் வைராக்கியம் வச்சு, அந்த மாதிரி இவங்களும் ஒரு மனசில் ஒரு வைராக்கியம் வச்சு இவங்க சிவனையே மணக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பார்த்து வழிபாடு செஞ்சு சிவனுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட இவங்க பேர் தான் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி. இந்த பெண்ணை திருமணம் செய்ய ஒரு நாட்டின் அரசனும் அந்த சமயத்தில் ஆசைப்படுறாரு. ஆனால் தான் ஒரு சிவபக்தை, தான் திருமணம் செய்வதாக இருந்தால் அது அந்த சிவபெருமானை மட்டும்தான், வேற யாரையுமே கரம் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அக்னி குண்டத்தில் இறங்கி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாகவும், பிறகு சிவலோகத்தை அடைந்து எம்பிரானை கரம் பிடித்ததாகவும் புராண கதைகள் கூறுதுங்க. இந்த வாசவி தேவிக்காக அந்த ஊரில் இருக்கிறவங்க கோயில் எழுப்பி அந்த அம்பாளை கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்து வருகிறார்கள். காரணம், வாசவி நெருப்பில் இறங்கி உயிரை விடும் பொழுது கன்னி பெண்ணாகத்தான் இருந்தாங்க. அவங்க கல்யாணம் ஆகலை. அப்போ அவங்களுக்கு கன்னி பெண்ணாக இருந்து அவங்க அந்த நெருப்பில் விழுந்து சிவபெருமானை நினைத்து தன் உயிரை மாய்த்து கொண்டார்கள். அதனால இவங்களுக்கு கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க.
ஆந்திர மாநிலத்தை வந்து குறிப்பாக வந்து இன்றளவும் இந்த வாசவி ஜெயந்தி விழாவானது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து முறையாக வழிபாடு செய்து வந்தால் நமக்கு மிக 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 நல்லதுங்க. அதாவது குறிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு வந்து சீக்கிரமாக திருமணம் நடைபெறும். இந்த வாசவியை வந்து முறையாக நம்ம வழிபடும் பொழுது திருமணம் வந்து நடைபெறும். கூடிய விரைவில் திருமணம் வந்து நடைபெறும். அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் வந்து சீக்கிரமாக நடைபெறும். அன்னை கன்னிகா பரமேஸ்வரி தாயை நினைத்து வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து இந்த பூஜையை வந்து முறைப்படி செய்தால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. அது மட்டுமல்லாத திருமணமாகாத பெண்களுக்கும் கூடிய விரைவில் திருமணம் நடைபெறும். அதாவது திருமணம் வந்து சீக்கிரமாக நடைபெறும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்பத்திற்கு வந்து பெண் சாபம் இருந்தாலும் அதனால் வரக்கூடிய கஷ்டங்களும் குறையும். சுக்கிர தோஷம், ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருந்தால் அந்த தோஷம் கூட இந்த வழிபாட்டால் நம்மளுக்கு வந்து தீரும். சுக்கிர தோஷம் தீரும், பெண் சாபம் தீரும். ஏன்னா இவங்க வந்து கன்னி பெண்ணாக இருந்து இந்த இது இயற்கை எழுதியிருக்கிற, அதாவது இறைவனடி சேர்ந்திருக்கிறாங்க சிவபெருமானை நினைத்து. அதனால நீங்கள் வாசவி ஜெயந்தியை முறைப்படி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிர தோஷம், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் வேற எதுவாக இருந்தாலும் நீங்கும். மற்றும் பெண் சாபம், கண்டிப்பாக பெண் சாபம் தீருங்க. அந்த அவ்வளோ விசேஷமானதுங்க இந்த வாசவி ஜெயந்தி. இந்த வருஷம் நம்மளுக்கு எப்போ வருதுன்னா மே மாதம் 18/5/2024 அன்று வந்து வாசவி ஜெயந்தி கொண்டாடப்படுகின்றது. அதாவது சனிக்கிழமை வருதுங்க. சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுதுங்க வாசவி ஜெயந்தி. நம்ம முறைப்படி இந்த சாமியை நினச்சி, கன்னிகா பரமேஸ்வரி அம்மனை நினச்சி நம்ம கும்பிட்டோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக இவ்வளவுனா தீருங்க. அதாவது திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சுக்கிர தோஷம் நீங்கும். சிலருக்கு சுக்கிரனால் நிறைய பேருக்கு திருமணமும் தடைப்பட்டிருக்கும் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிக்கல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த பிரச்சனை தீரும். மற்றும் பெண் சாபம், நம்ம அறிந்தோ அறியாமலோ செய்த, அதாவது பெண் சாபம், முன் ஜென்மத்தில் செய்த பெண் சாபம் தொடரும் இல்லைங்க சிலருக்கெல்லாம், அதெல்லாம் வந்து தீரும். இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் வருகின்றது. இந்த பூஜையை வந்து நம்ம எளிமையாக செய்யலாங்க. வீட்டில் இருந்தே எளிமையாக செய்யலாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
அதாவது எப்போ போல் நம்ம வந்து வீட்டை சுத்தமாக, அதாவது வீட்டை தொடச்சிக்கோங்க. நம்ம எப்போவுமே ஏதாவது விசேஷம்னா, அதாவது வருடப்பிறப்பு, பொங்கல், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வீட்டை எப்படி வந்து சுத்தப்படுத்திக்குவோமோ அந்த மாதிரி வீட்டை சுத்தப்படுத்தி நல்லா குளித்து முடித்து அதிகாலை வேளையிலேயே சுத்தமாக குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கிருங்க. இந்த வாசவி ஜெயந்தி விரதத்தை உபவாசம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உபவாசம் இருக்கலாம். இல்லை இருக்க முடியாது எங்களால் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உபவாசம் இருக்காமலும் இந்த விரதத்தை தொடங்கலாம். சரிங்களா? உபவாசம் இருப்பது அவங்க அவங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்தது. உங்களால் இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சுவாமியை மனசார நினச்சிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை செய்யலாம். எல்லாமே நம்ம மனம்தானுங்க காரணம். அதுக்கப்புறமா மாலை 6 மணிக்கு, அதாவது மாலை 6 மணி அளவில் 6 PM மாலை 6 மணிக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற அம்பாளின் திருவுருவப்படத்திற்கு, அதாவது உங்கள் வீட்டில் வந்து வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஃபோட்டோ இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லாட்டி நீங்கள் வேறு ஏதாவது அம்பாள் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அம்பாளின் படத்திற்கு நல்லா அலங்காரம் செய்யுங்க. நல்லா பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணிவிட்டு எந்த அம்பாளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து அந்த அம்பாளை வந்து வாசவி கன்னிகா பரமேஸ்வரியாக உங்கள் மனசில் வந்து நல்லா நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து ஒரு டம்ளர் நீர்மோர், அப்படி இல்லாட்டி ஒரு டம்ளர் பானகம் வந்து நெய்வேத்தியமாக வைங்க. அதாவது நீர்மோர் அல்லது பானகம் ஒரு டம்ளர் வைங்க. நீர்மோர் வைங்க, அப்படி இல்லாட்டி பானகம் ஒரு டம்ளர் வைங்க. வச்சுட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு, வழிபாடு செய்யுங்க. கன்னிகா பரமேஸ்வரி தாயை வந்து நீங்கள் மனசார நினைச்சு, மனதார நினைத்து உங்கள் பிரச்சனை என்னவோ, அதாவது எனக்கு திருமணம் நடைபெற வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், ஜாதகத்தை வந்து இருக்கிற தோஷம், குறிப்பாக சுக்கிர தோஷம் தீர வேண்டும், பெண் சாபம் இருந்தால் அது தீர வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு என்ன தேவையோ இதை வந்து நினச்சி நீங்கள் வந்து இல்லை குடும்ப பிரச்சனை தீர வேண்டும். பொதுவாக நம்ம எடுத்துக்கலாமே, குடும்பம்னா இருந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? அதுக்காக கூட நம்ம செய்யலாங்க இந்த பூஜையை. நீங்கள் வந்து மனசார மனம் உருகி அந்த தாய்கிட்ட வேண்டி கேட்கறது தான் உங்களோட வேலை, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சாமி படத்துக்கு அம்பாளின் படம், உங்கள்கிட்ட கன்னிகா பரமேஸ்வரி அம்பாள் போட்டால் இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வந்து நீங்கள் கன்னிகா பரமேஸ்வரி தாயாக நினச்சி அந்த தாய்க்கு வந்து நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அலங்காரம் செஞ்சுட்டு இதை வந்து நெய்வேத்தியமாக வைங்க. நீர்மோர் அல்லது பானகம் வந்து ஒரு டம்ளர் வைங்க. இவ்வளோ சிம்பிள் தாங்க இது. ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் ஒன்றும் வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வச்சுட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு வழிபடுங்க. தீபதூப ஆராதனை செய்யுங்க. தீபதூப ஆராதனை காண்பிச்சு வழிபடுங்க. வழிபட்டுட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து இதோட ஒரு பொங்கல் இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட்டும் கூட வச்சு வழிபடலாங்க. அது வந்து உங்களோட இஷ்டம்தான். ஆனால் பேசிக்காக ஒரு நீர்மோர் அல்லது பானகம் ஒரு டம்ளர் வச்சாலே போதுங்க. வச்சுட்டு நீங்கள் நல்லா சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு, இந்த படத்துக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் சுவாமி கும்பிட்டாலே போதுங்க. மனசார கும்பிட்டாலே உங்களுக்கு அம்மனின் அருள் எப்பொழுதுமே கிடைக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக வச்ச பிரசாதத்தை வந்து வீட்டில் இருக்க அனைவருக்கும் கொடுங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் திருமணமாகாத பெண்கள் இருந்தால் அவர்களுடைய கையால் இந்த வழிபாட்டை செய்ய சொல்லுங்கள். மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த வழிபாடை வந்து எதுக்கு நம்ம செய்கிறோம்? திருமணம் சீக்கிரமாக நடைபெறுவதற்கு தானுங்க. அதனால் திருமணமாகாத பெண்கள் இருந்தால் அவங்கள செய்ய சொல்லுங்கள். மிக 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 சிறப்புங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு வந்து கண்ணாடி வளையல், ரிப்பன், பொட்டு, மஞ்சள் குங்குமம் போன்ற அழகு சாதன பொருட்களையும் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாங்க. ரொம்ப நல்லதுங்க. அதாவது நீங்கள் இந்த அம்மாவுக்கு வந்து முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சால், சரிங்களா, உங்களால் முடிஞ்சால் கண்ணாடி வளையல், அப்புறம் ரிப்பன், அப்புறம் பொட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம் இதுவும் வச்சு சாமிக்கு படைத்து வழிபடலாங்க. நம்மளோட இஷ்டந்தாங்க. ஆனால் நீங்கள் பேசிக்காக ஒரு நீர்மோர் அல்லது பானகம் வச்சு வழிபடுங்க, மிகவும் நல்லது. இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியுங்க. ஆனால் நீங்கள் அந்தந்த தெய்வத்துக்குரிய வழிபாட்டை அந்தந்த நாளில் வந்து நீங்கள் மனம் உருகி செஞ்சு வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த தடைகள் இருந்தால் கண்டிப்பாக விலகுங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட நாள் வந்து சொல்கிறதே நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த நட்சத்திரமும் மற்றும் அந்த வழிபாட்டுக்குரிய அந்த சக்தியும் அந்த நாளில் வர்றதுனால தான் நம்மளுக்கு வந்து போடுறாங்க. இந்த தேதியில் வந்து நமக்கு இத்தனை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நமக்கு மிகவும் நல்லது என்று.
எனவே இந்த வழிபாட்டை மனதார செய்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சுக்கிர தோஷம் தீரும், பெண் சாபமும் தீருங்க. அதுவும் இல்லாமல் நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகவும் இந்த வழிபாட்டை தாராளமாக நம்ம செய்யலாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து சிம்பிளாக தான் இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறீர்கள். அதாவது உங்ககிட்ட இருக்கிற ஒரு பிரசாதம், அதாவது ஒரு சர்க்கரை, அப்படி இல்லாட்டி ஒரு கல்கண்டு, இது வச்சா கூட போதுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன வைக்கிறீங்க? நீர்மோர் அல்லது பானகம் ஒரு டம்ளர் வைக்கிறீங்க. அப்புறம் உங்கள்கிட்ட சுவாமி போட்டால் இருந்தால் அந்த அம்மாவுக்கு வந்து நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து மனமுருகி வேண்டிக்கிறீங்க. வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சுபிட்சம் கிடைக்கும். நம்மளுக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நடைபெறுங்க. முக்கியமாக இது வந்து கல்யாண தடை ஏற்பட்டிருப்பவங்க, அதாவது வெகு நாட்களாக வரன் தேடி கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க, அவங்க கையால், குறிப்பாக பெண்கள் அவங்க கையால் இந்த பூஜையை செய்ய சொல்லுங்கள். செய்யும்போது கண்ணாடி வளையல், ரிப்பன், பொட்டு, மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சு சுவாமிக்கு அலங்காரம் செஞ்சிங்கன்னா மிக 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 நல்லதுங்க. இந்த வருடம் வந்து நம்மளுக்கு வாசவி ஜெயந்தி எப்போ வருதுன்னா 18/5/2024 வாசவி ஜெயந்தி வந்து வருதுங்க. அதுவும் சனிக்கிழமை அன்று தான் வருதுங்க. சனிக்கிழமை அன்று வருதுங்க இந்த வருஷம். எனவே நீங்கள் வந்து வாசவி ஜெயந்திக்கு மறக்காமல் வழிபடுங்க. 18/5/2024 அன்று வருகின்றது. மிக மிக நல்லதுங்க. இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மிக மிக நன்றி. நான் இப்போ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இந்த ஆடியோ வந்து நல்லா கேட்டிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு எனக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. நான் லைவில் பேசிகிட்ருக்கிறேன். அதாவது வாசவி ஜெயந்தி வழிபாடை பற்றி தான் பேசிகிட்ருக்கிறேன். 18/5/2024 சனிக்கிழமை அன்று வாசவி ஜெயந்தி வருகிறது. அதாவது கன்னிகா பரமேஸ்வரி அம்மனை வந்து நினச்சி நம்ம வழிபடும் ஒரு நாள் தான் அன்றைக்கி வாசவி ஜெயந்தி. இதுக்கு வந்து ஒரு கதை இருக்குதுன்னு கூட நான் அப்பவே சொன்னேன். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு உங்களுக்கு வந்து மகளாக பிறந்து அதுக்கப்புறம் சிவபெருமானையே நினைத்து அவருடைய திருவடியை வந்து சேர்ந்தவங்க தான் இவங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அதாவது கல்யாணமாகாமையே சிவபெருமானை நினைத்து தன்னை வந்து தீக்கிரையாக்கிட்டாங்க. அதாவது குண்டத்தில் இறங்கிட்டாங்க. அப்படி இறந்தனால இவங்க வந்து கன்னி பெண்ணாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேரும் வந்தது. அதனால தான் இவங்களை கும்பிட்டா நம்மளுக்கு திருமணம் நடைபெறாத கன்னி பெண்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிடைக்குங்க. மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு வந்து இவங்களை வழிபட்டால் நம்மளுக்கு வந்து சுபிட்சமாக இருக்கும். இல்லம் அதாவது குடும்பம் சுபிட்சமாக மாறும் மற்றும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. வீட்டில் இருக்க பெண்கள் வந்து நல்லா கடைபிடித்தாங்கன்னா இந்த விரதத்தை சுக்கிர தோஷம் தீரும் மற்றும் பெண் சாபம் இருந்தாலும் ஜாதகத்தில் தீருங்க.
எழுதியிருக்கிறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. நம்ம நைவேத்தியமாக நீர்மோர் அல்லது பானகம் ஒரு டம்ளர் வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சு சுவாமி கும்பிட்டாலே போதுங்க. முடிந்தவர்கள் வந்து பொங்கல் அந்த மாதிரியும் கூட வச்சு நல்லா விமர்சையாக கூட கும்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக கண்ணாடி வளையல், ரிப்பன் பொட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சும் கூட நம்ம 4 பேர்த்த கூப்பிட்டும் கூட கொடுத்து சாமி கும்பிடலாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம் தாங்க. இந்த நேரலை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் உங்களை மற்றொரு நேரலையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.